நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் மேற்கு வங்காளத்தின் ஹவுராவைச் சேர்ந்த லதா சிங். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சுதர்சன ஹோமாவில் பங்கேற்க எனது மகன் யஷ் சிங்கின் பெயரில் குடும்பத்திற்காக பதிவு செய்தேன். என் மகன் மும்பைக்கு பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்தான். பேருந்து புனேவில் நின்றபோது கழிவறையை பயன்படுத்த பேருந்திலிருந்து இறங்கிச் சென்றான். அவன் திரும்பி வரும்போது பேருந்து போய்விட்டது. பேருந்துடன் மடிக்கணினி, பணப்பை, பணம், சாமான்கள் அனைத்தும் போய்விட்டன. அற்புதம் என்னவென்றால் அவன் தன் கைபேசியை தன்னுடன் வைத்திருந்தான். வழக்கமாக அவன் பேருந்தில் இருந்து இறங்கும் போதெல்லாம் தன் கைபேசியை மடிக்கணினி பையில் வைத்து விடுவான். இந்த முறை கழிவறைக்கு செல்லும் போது ஓட்டுநரை தொடர்பு கொள்ள தனது கைபேசியை எடுத்துச் செல்லுமாறு ஸ்ரீ பரம்ஜோதி உறுதி செய்து கொண்டார். அவனும் அவ்வாறே செய்தான். ஓட்டுநர் பேருந்தை திருப்பி கொண்டு வந்தார். அவன் பேருந்தில் ஏறி தனது அனைத்து உடைமைகளுடன் மும்பையை அடைந்தான். இல்லையெனில் நள்ளிரவில் பணம் இல்லாமல், ஓட்டுநரின் தொடர்பு எண் இல்லாமல் அது அவனுக்கு மிகவும் மோசமான நிலையாக இருந்திருக்கும். அனந்த கோடி நன்றிகள் என் அன்பான ஆண்டவரே, என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நன்றிகள்.